வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ரொம்ப கொடூரமான ஒரு சம்பவம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் காமநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் நடந்திருக்கு. ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துல செய்தி சேகரிப்பாளராக ஒர்க் பண்றார் நேசபிரபு. சம்பவத்தை அன்னைக்கு அவர் தன்னுடைய பண்ணை வீட்டுல இருந்திருக்கிறாரு. திடீர்னு எட்டி பார்த்திருக்கிறாரு. சுத்தியோர வந்து நிறைய பேர் வந்து அவரை நோட்டமிட்டு உள்ளே குதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தெரிஞ்சிருக்கு. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, பக்கத்துல இருந்த பெட்ரோல் பங்குக்கு போய் போலீஸுக்கு ஃபோன் அடிச்சு, இந்த மாதிரி வந்து என்னை வந்து நிறைய பேர் நோட்டம் விட்டுட்டு இருக்கிறாங்க, எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட சம்பவம் நடக்கலாம் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்காரு. உள்ளேயும் போயிடுறாரு. ஃபோன் அடிக்க ஃபோன் அடிக்க அந்த கும்பல் வந்து அவரை விரட்டி வந்து அந்த பெட்ரோல் பங்க் போலீஸ் ஸ்டேஷன்ல பயங்கரமாக வெட்டிடுறாங்க. அறுபத்தி நாலு இடங்களை வெட்டுங்களாம். எங்கப்பா, இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தனியார் தொலைக்காட்சியில செய்தி சேகரிக்கக்கூடியவர் எதுக்காக கீழே இறங்கி போய் பெட்ரோல் பங்கில் போய் போன் அடிக்க போனார் அப்படிங்கிறது தெரியல. இவர்கிட்ட செல்போன் இல்லையா அப்படிங்கிற கேள்வி பகிரங்கமா இருக்கு. அதான் ஒன்றும் புரியல. செய்தி சேகரிப்பாளர் வந்து எப்படி இருக்கணும், கையில செல்போனு மற்ற போன்ஸும் எல்லாம் ரெடியா வச்சுதான் இருக்கணும். என்ன நடந்தது தெரியல. பெட்ரோல் பங்குக்கு போக போக விரட்டிட்டு போயிட்டாங்க, தப்பிக்க போறாங்க, விரட்டிட்டு போயிட்டாங்க. விரட்டிட்டு போகக்கூடிய சமயத்துல உள்ள நுழைஞ்சிட்டாங்க, வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு இறந்து போயிட்டாங்க, தப்பிச்சு போறாங்க. அவங்க போயிடுறாங்க. வெட்டினவங்க கொலை கும்பல், அந்த விலை பேசப்பட்ட கொலை கும்பல் போயிடுறாங்க. மற்றபடி இவர் போன் போலீஸுக்கு போன் அடிச்சு தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து அப்படியே சொல்றார். அறுபத்தி நாலு இடங்களை வெட்டுக்காயங்க, மற்றபடி வந்து நான் உயிரோடு இருப்பேனா தெரியவில்லைங்க போட்டு அந்த முக்கள் முழுகனால் அந்த வீடியோஸ்லாம் கேட்டோம்னா, அந்த ஆடியோலாம் கேட்டோம்னா மனசுக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்கு. அப்புறம் வந்து போலீஸு ஃபோன் அடிச்சுன்னா வந்துடுறாங்க. போலீஸு அவரவே தூக்கிட்டு போய் கோவை மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி சிகிச்சை இன்னைக்கு போயிட்டு ஐசியூ வார்டில் தான் இருக்கிறார். ரொம்ப சீரியஸான நிலையில் இருக்கிறாரு. என்ன அப்படிங்கிற ஒரு விசாரிக்கக்கூடிய சமயத்தை பார்க்கக்கூடிய சமயத்தை முதல் விசாரிப்புல வந்து திருப்பூர்ல வந்து வீரபாண்டி ஐயம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பாலியல் தொழில் நடந்திருக்கும் போல இருக்கு. அதை வந்து சபரி விஜய் அப்படிங்கிறவரு செஞ்சிருக்கிறார். அது சம்பந்தமா தகவல் கிடைச்சு, ஏன்னா இவர் செய்தி சேகரிப்பாளர் இல்லையா, அது சம்பந்தமா தகவல் கிடைச்சு போயிருக்கிறாரு. போற சமயத்தை சபரி விஜய்க்கு இவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய் தகராறு நடந்திருக்கு.
அதன் அடிப்படையாக கூட இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகப்படுறாங்க. அதே நேரத்துல வந்து யாரோ ஒரு கும்பல் வந்து தனியா உட்காந்து தண்ணி அடிச்சிருந்திருக்கிறாங்க ஒரு பப்ளிக்கா. இவர் சமூக ஆர்வலர் தானே, ஜேர்னலிஸ்ட், செய்தி சேகரிப்பாளர். நான்கு தூண்கள், ஜனநாயகத்தின் நான்கு தூண்களை ஒரு தூண் இவர். அது சம்பந்தம் ஏதோ செய்தி போட்டதாகவும் ஒரு தகவல். இப்படி பலவிதமான செய்தி. எப்படியோ ஆளை வெட்டிட்டாங்க. ஆனால் ஐசியூ வார்டில் இருக்கிறாங்க, உயிர் பிழைத்து விடுவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தகவல். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் கூடாது இல்லையா? அதான் இந்த வீடியோவோட ஒரு முக்கிய அம்சம். அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை பின்னால எடுத்திருக்கிறாங்க. காமநாயக்கன் பாளையம் இன்ஸ்பெக்டர் ரவியை வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு தமிழக அரசு மாத்திருச்சு. அப்புறம் பத்திரிகை நலவாரியம் சம்பந்தமா மூணு லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த பத்திரிகை நலவாரிய சங்கத்தை ஏற்படுத்துறது இவங்களுடைய ஆட்சி, திரா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதன் அடிப்படையில உதவி செஞ்சிருக்கிறாங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. பட் ஒரு பத்திரிகையாளனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையா அப்படிங்கிறது உண்மையிலே கேள்விக்குறியாக போய்விட்டதோ அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு. இதே மாதிரிதான் மது கடத்தல், கஞ்சா விற்கிற ஒரு சூழல், பாலியல் தொழில், இது வந்து இந்த ஒரு ரெண்டரை வருஷமாவே ரொம்ப அதிகமாக போய்விட்ட மாதிரிதான் தெரியுது. இது வந்து வெட்டுக்குத்து அப்படிங்கிறதெல்லாம் வந்து காமன் இவங்கள்ட்ட. இந்த கஞ்சா சம்பந்தப்பட்ட வகையில மது விற்கக்கூடியவங்களாம் வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் வந்து விஷயத்த சொன்னா அப்படின்னா அவங்களாம் வந்து கொலைகளுக்கு அஞ்சுவதே கிடையாது. இது சம்பந்தம் நிறைய சம்பவம் நடந்திருக்கு, பார்த்துருக்கோம். ஆமா, எடுத்தவுடனே மத்த எத்தனையோ பேர் வந்து தவறு செய்யறாங்க, அவங்களெல்லாம் வந்து போலீஸ வந்து ஒரு சமூக ஆர்வலர் மற்ற இந்த மாதிரி ஜேர்னலிஸ்ட் வந்து விஷயத்த சொன்னாங்க, செய்தி சேகரிச்சாங்க அப்படின்னா அவங்களாம் வந்து கண்டுகொள்ளாமல் சென்று விடுகிறாங்க. ஆனா அந்த கஞ்சா கடத்தல், மது விற்கிறவன், இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட பிளாஸ்டிக் செய்யறவன்லாம் வந்து போலீஸாருக்கு யார் தகவல் கொடுத்தாலும் சரி, ஆமா எவன் கொடுத்தாலும் அவனை கண்டுபிடிச்சு வெட்டிட்டு தான் வர்றாங்க. உண்மையிலேயே வந்து இது இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எப்பொழுதும் நடந்துட்டு இருக்கு. ரெண்டரை வருஷமா நடக்க சொல்ல முடியாது, இதுக்கு முதல்ல நடந்திருக்கு. ஆனா இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா அவருடைய அந்த ஆடியோ கேட்கும் போதுல நேசபிரபு ஒரு பேரு, ஆடியோ கேட்கும் போதுல ஆமா என்னுடைய உயிர் இதோட போய்விடுமோ, இப்படிலாம் வெட்டிட்டாங்க, நான் பிழைப்பவன் பிழைப்பேனோ அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு ஒரு கத்தலான உளறலான ஒரு சம்பவம். அதுல இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, வெட்டினா அந்த கும்பல் வந்திருக்கிற வண்டிலாம் வந்து நம்பர் பிளேட்டே கிடையாது. அப்ப எங்கிருந்து வந்தாங்க? அப்ப திட்டமிட்டு நோட்டமிட்டு செய்திருக்கிறாங்க. எப்ப இந்த நேசபிரபு அவர்கள் வீட்டுல இருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுவோம் அப்படின்னு கரெக்டா வந்து கிளீனா எப்படி பண்ணுமோ பண்ணி கரெக்டா போயிருக்கிறாங்க. உண்மையிலே இது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இதெல்லாம் வந்து நம்ம விட்டு கொடுத்து விட முடியாது.
பொதுவாகவே வந்து ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள்ல ஒரு தூண்கள் தான் பத்திரிகை. அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக அரசு ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். அதே நேரத்துல வந்து அண்மையில வந்து அண்ணாமலையை கண்டித்து வந்து பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆமா, அதுல வந்து அண்ணாமலை வந்து திமுக எதிராக அவர் அரசியல் செய்யவில்லை, தமிழக அமைதிக்கு எதிராக அவர் அரசியல் செய்கிறார் அப்படிங்கிற கருத்துல அதில் முன் வச்சாங்க. அதே நேரத்தில் அண்ணாமலையின் முகத்திரையை நாங்கள் கிழிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் அங்க வார்த்தை சொல்லப்பட்டது. அது ஒரு வீடியோ ஒன்று போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ரெண்டே வருஷத்துல சகல வசதிகளையும் ஏற்படுத்தி கொண்ட ஒரே பாஜக தலைவர் அண்ணாமலை தான். பதினாலு மாநிலத்துல வந்து பாஜக ஆளக்கூடிய பதினாலு பதினாலு மாநிலத்துல பாஜக மாநில தலைவர் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே இப்படி கிடையாது. அண்ணாமலை மட்டும் பைத்தியக்காரனாக இருக்கின்றார். பிராந்து போல மிட்டாய் வாங்கி சாப்பிட்டா எப்படி ஒரு பைத்தியக்காரன் வந்து வளருவானா, அதே மாதிரி உளறி கொண்டிருக்கிறார். ஏன்னா அதே நேரத்தில் தமிழக பிரச்சனை சம்பந்தப்பட்டவர் ஒரு விஷயத்தை கூட இவர்கள் கையில் எடுக்கவில்லை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதே நேரத்தில் இவர்கள் கோர்ட்டுக்கு போனது இந்த வினோஜ் பி செல்வம் அப்படிங்கிற இந்த ராமர் கோயில் சம்பந்தப்பட்ட ஒளிபரப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கோர்ட்டுக்கு போனாங்க. மற்றபடி தமிழக பிரச்சனை சம்பந்தப்பட்ட எந்த வகையிலும் அவங்க கோர்ட்டுக்கு போகவே இல்லை. அதனால வந்து அண்ணாமலை வந்து மனநல மருத்துவரை மருத்துவமனைக்கு சேர்க்க வேண்டும், அவர் குடும்பம் வந்து மருத்துவமனையில சேருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். பொதுவா வந்து பத்திரிகை சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி சே சேகரிப்பாளர் பத்திரிகையாளர்களால் தாக்கப்படுவது உண்மையிலேயே கொடூரமான ஒரு செயல் மட்டுமல்ல, ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல். அவங்க என்ன பொய் சொல்லிட்டாங்களா? இல்லையே. ஒரு சாதாரண ஒரு விஷயம் அந்த பத்திரிகையில வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அது உண்மையாக இருக்கிறது அப்படின்னு பல விஷயத்தை நம்ம பார்த்திருக்கோம். அதன் அடிப்படையில் இதுவும் வந்து ஒரு உண்மையைத்தான் ஒரு நேசபிரபு போட்டிருக்காரு. தனியார் தொலைக்காட்சி வேலை செய்யக்கூடாது நேசபிரபு போட்டிருக்காரு. அதன் வெளிப்பாடு வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு உண்மை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப வந்து இது ஜனநாயகத்தின் மேல் விழுந்த ஒரு வெட்டு, ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட ஒரு கொலை மிரட்டலாகத்தான் நாம் கருத முடியும். அதனால வந்து மூணு லட்ச ரூபாய் திமுக மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஐயா கொடுத்திருக்கிறாங்க. அது ரொம்ப வாழ்த்துக்குரிய விஷயமாக இருந்தாலுமே கூட அவருடைய உயிர் பிழைக்கப்படுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இருந்தாலுமே வந்து இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக விரோதமான போக்குகள் இனிமேல் நடக்காமல் நாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி கட்டாயமாக சரி செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவர்களை சட்டப்படி தண்டித்து உரிய தண்டனை கொடுத்து ஆமா கட்டாயமாக சிறைச்சாலையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான எல்லோருடைய வேண்டுகோளாக இருக்கிறது என்பதுதான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.